7 star, 3 star, 5 star இந்த ஹோட்டல் எல்லாம் தோற்று போகிற மாதிரி ஒரு ரூம் ஒன்று நான் யூஸ் பண்ணேன். அது என்ன ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூம் நான் இது நார்மல் ரூம் இல்லை, ஒரு சர்வீஸ் சென்டரில் டிரைவருங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு ரூம். ஸோ அதில் பாருங்கள்,
பின்றால நிறைய போடுறான்டா.
இதை பற்றி சொல்லும்போது எனக்கே ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, டிரைவருங்களே இதை காட்டுறோம் அப்படின்ற மாதிரி. அது ஏன்னா இந்த பாருங்கள், டிரைவர் ரூமில் RROOMல ஒரு ஓவை காணோம். சரி அதை விடுவோம், உள்ளே போகணுன்னு போனால் என்ன சீலிங்கு, என்ன ஃப்ளோரிங்கு, என்ன சீட்டிங்கு, வேறு மாதிரி பா, ஒரு பொட்டு தூசி இருக்காது, மொத்த தூசி இங்கே தான் இருக்கும். அதில் தான் நாங்கள் தங்குற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற வேஸ்ட்டு கூட அவங்க டேக்ஸ் போடுறாங்க. ஆனால் இந்த ரூமை க்ளீன் பண்ணணும்னு கூட அவங்களுக்கு தோணலை. ஆனால் க்ளீன் பண்ணாமல் இல்லை, அதுக்கப்புறம் வந்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்களா, நாங்கள் 2 நாள் இந்த ரூமில் தான் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தது. நானும் இன்னும் 2 டிரைவர் நாமும் வண்டி ரெடி பண்ணுற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருந்தாகணும். ஆனால் இதை கூட பெருசாக அவங்க கன்சிடர் பண்ணிக்கல. நம்ம கிட்ட வாங்குற டேக்ஸி காசு எல்லாம் தேவை, ஆனால் ரூம் மட்டும் நீட்டாக இருக்காது. இதுதான் விஷயம் போல இருக்குது இங்கே. இவங்களோட சர்வீஸ் சென்டர் பேர் ஏன் சொல்லலை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இவங்ககிட்ட சர்வீஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காகவே இவங்க பேரை சொல்லலை. சர்வீஸ் நல்லா இருந்தது, பட் ரூம் நல்லா இல்லை. இதை பார்த்துக்கோங்க. மேபி இந்த ரூம் யாருக்குன்றது அவங்களுக்கே தெரியலாம். தெரிஞ்சால் கொஞ்சம் மாற்றிக்கங்க. அடுத்த தடவை நாங்கள் வரும்போது கொஞ்சம் நீட்டாக பார்த்துக்கோங்க. இதான் எங்களோட வேண்டுகோளாக இருக்கும்.